வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Padi Saravana Store போயிருந்தோம். பூஜைக்கு எப்போதுமே பிளாஸ்டிக் சாமான் எதுவும் வாங்காதீங்கன்னு சொல்லுவேன். ஆனா எனக்கு இந்த தாமரையை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சு. என்னடா பண்றது, வாங்கலாமா வேணாமான்னு யோசனை பண்ணிட்டு அட்லீஸ்ட் அழகுபடுத்துறதுக்காக வந்து வாங்கிக்கலாம் சொல்லிட்டு இதை வாங்கிட்டேன். பிரிச்சு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். பிரிச்சு காமிக்கிறேங்க, பிரிச்சு காமிக்கிறேன். ரொம்ப அழகா இருந்துச்சு. இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. பார்த்தோன்னுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த தாமரை பார்த்தோன்னையும் ரொம்ப அழகா இருக்குமோ இதை நான் வாங்கிட்டேன். அதே போல வெள்ளை கலர்ல இருக்கிற ஒரு தாமரை, அதுவும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி வாங்கலாம். எப்படியும் வந்து மகாலட்சுமி வந்து பூஜையில வந்து அழகுபடுத்துறதுக்காக பூஜை அறையை தவிர வெளியில ஹால் எல்லாம் அழகுபடுத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி நேரத்துல நம்ம இதை பயன்படுத்திக்கலாம் சொல்லிட்டு இந்த வெண் தாமரையும் ரொம்ப பிடிச்சிச்சு. மகாலட்சுமி குபேர பூஜையில வெள்ளை கலர் தாமரை எப்போதுமே கிடைக்காது இல்லையா, அந்த மாதிரி நேரத்துல நம்ம பூஜை பண்றதுக்கு வச்சுக்கலாம். பூஜை அறையில நம்ம பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாதுதான், இருந்தாலும் ரொம்ப அழகா இருந்ததுனால வாங்கிட்டேன். பிரிச்சு காட்டுன்னு பாருங்க, ரொம்ப அழகா இருந்துச்சு, சூப்பரா இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் டெக்கரேஷன் பண்றதுக்கு வச்சுக்கலாம். மகாலட்சுமி பூஜையை போ நம்ம டெக்கரேட் பண்றதுக்கு வச்சுக்கிட்டா ரொம்பவே சிறப்பு, ரொம்பவே அழகா தெரியும். அதே போல இன்னொன்னு வந்து நான் வாங்கிட்டேன், பிளாஸ்டிக் தான். அதுவும் இது வந்து முக்கியமான ஒரு பொருள் தான். இது வந்து லஞ்ச் பாக்ஸா இருந்துச்சு Padi Saravana Storeல. ஆனா நான் எதுக்காக வாங்கியிருக்கேன்னா, இதுல வந்து சின்ன சின்ன இந்த விளக்கு திரி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இந்த ஸ்பூன் எல்லாம் பிள்ளைங்க விளையாட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த பிளாஸ்டிக் ரொம்ப ஓகேவா இருந்துச்சு. இது எனக்கு இப்படி யூஸ் பண்ணதான் பிடிக்கும். இந்த சூடம் இந்த மாதிரி எல்லாம் போட்டு வைக்க, விளக்கு திரி போட்டு வைக்க, இந்த மாதிரி சாமி அறையில நிறைய சின்ன சின்ன சாமான் வந்துடும். அதை வந்து வைக்கிறதுக்காக தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி சாமான் வைக்கிறதுக்காக தான். இதோட விலை கூட 67 ரூபாய் தான், ரொம்ப கம்மியா இருந்துச்சு. இந்த தாமரை வந்து ரொம்ப தான் தேடிட்டே இருந்தேன். இந்த தாமரை இதுவும் 67 ரூபாய் தான். எல்லாம் எது எடுத்தாலும் 67 இல்லை, Padi Saravana Storeல 67 ரூபாய்க்கு இதெல்லாம் வாங்கினது. அடுத்து பாருங்க, ரொம்ப எனக்கு இந்த பிளாஸ்டிக் பூ ரொம்ப பிடிச்சிச்சு. இது பர்த்டேக்கு வந்து எங்க வீட்டு பக்கத்து கடையில வாங்கினேன். அப்போ வந்து என்னாச்சுன்னா, ஒரு சரம் வந்து 100 ரூபாய் விட்டான். அங்க வந்து Padi Saravana Storeல 35 ரூபாய் தானா. அதனால சரி கண்டிப்பா பூஜை நேரத்துல நம்ம வீட்டு முன்னாடி எல்லாம் அலங்காரம் பண்ணுவோம், அந்த மாதிரி நேரத்துல நம்ம யூஸ் பண்ணலாம் சொல்லிட்டு 2 சரமா வாங்கிக்கிட்டேன். இதான் இப்ப ரீசெண்டா Padi Saravana Storeல போனப்போ நான் வாங்கின பூஜை அறைக்காக வாங்கினது. மற்றதெல்லாம் நிறைய வந்து பித்தளை வெள்ளி எல்லாம் அதுவே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டோமா, சும்மா வந்து ரொம்ப பணம் ஆகிட்டே இருந்துச்சு. அதனால இது மட்டும் வாங்கிட்டேன். குழந்தைங்களுக்கு லீவுனால அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் நிறைய வாங்க வேண்டியது இருந்துச்சு. அவங்க வந்து ஐட்டம் அவங்க இடத்துக்கு தான் போறாங்க. ஒன்லி டாய்ஸு ஸ்டேஷ்னரி அதெல்லாம் நிறைய ஆயிடுச்சு காசு. சரி நமக்கு கொஞ்சம் தான் வாங்க முடிஞ்சு, இந்த மாதிரி ஐட்டம் தான் வாங்கினேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இந்த கலர்ஃபுல்லா பாக்குறப்ப நமக்கு ரொம்ப நல்லா இருக்கு. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலுமே நானே நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இது பார்க்குறப்ப ரொம்ப அழகா இருந்ததுனால வாங்கிட்டேன். நீங்களுக்கும் பிடிச்சா வாங்கிக்கோங்க. டெக்கரேஷன் பண்றதுக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும். நன்றி.